அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள். மீண்டும் உருவாகியது புதிய புயல். தமிழகத்தில் நான்கு மாவட்டங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக அம்மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி எந்த மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும், எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனம அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. இதற்கு முன்பாக சென்யான் புயல் தற்போது உருவாகியது. அந்த புயல் வந்து கரையை கடந்ததன் காரணமாக தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும்தான் அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது தமிழகத்தில் ஒரு புதிய புயல் உருவாகியுள்ளது. இந்த புதிய புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் பனிரெண்டு மாவட்டங்களுக்கு ஐ ஏ எஸ் அதிகாரி கட்டாயம் உடனடியாக நேரில் சென்று கண்காணிக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன்படி தமிழகத்தில் குறிப்பாக நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு இலங்கை இந்திய பெருங்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று நள்ளிரவு, அதாவது இருபத்தி மூணு புள்ளி முப்பது மணியளவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய இலங்கை கடலோர பகுதி இன்று நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஐந்து முப்பது மணியளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அதே பகுதியில் இலங்கை அப்பால் உள்ள, அதாவது இலங்கைக்கு அப்பால் நூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், இலங்கைக்கு மட்டக்களப்பிலிருந்து தென்மேற்கு நூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுவையில் இருந்து தென்கிழக்கு அறுநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தென்கிழக்கு எழுநூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டனர். இது மேலும் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டிட்வா புயலாக உருவாகக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அடுத்தடுத்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மேலும் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வட தமிழகம், புதுவை மற்றும் அதனையொட்டிய பகுதியில் நோக்கி நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிக்கு நோக்கி நகரக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இம்மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டனர். தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். ராமநாதபுரம், சிவகங்கை, திருச்சிராப்பள்ளி, அரியலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, பெரம்பலூர், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் கனமழை கொட்டியிருக்கும். இம்மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் பொறுத்து கட்டாயம் இன்று இரவு அல்லது நாளை அதிகாலைக்குள்ள பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாய விடுமுறை விடப்பட்டன. தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பிட்ட இடங்களுக்கு அதிக கனமழை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். மேலும் தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், கரூர், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி அன்றைய நாட்கள் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழையும், வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இதற்கு முன்பாக உருவான புயல் தற்போது வரை எந்த ஒரு தாக்கத்தும் ஏற்படுத்தப்படவில்லை. ஆனால் வரக்கூடிய டிட்வா என்ற புதிய புயல் தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருவதன் காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு மீண்டும் பாதிப்பை ஏற்படுத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டு வராங்க. அது மட்டுமல்லாமல் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காலை முதல் சூறாவளி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக வரக்கூடிய நாட்களில் எண்பது முதல் நூறு சதவீதம் வரை சூறாவளி காற்று வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக மீனவர்கள் கட்டாயம் கரை திரும்ப வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். மீனவர்கள் கட்டாயம் கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் புதிய உத்தரவு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டு வருவதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.